வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் பதினைந்து திங்கட்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு நாம எதிர்பார்த்தது போலவே மாலையில நிறைய மேகங்கள் சூழ்ந்து ஆறு மணிக்கு கலையும் என்றோம், அப்படியே கலைந்து போய்விட்டது. ஒரு சில இடங்கள்ல நனைக்கும் மழை, தூறல் மழை எதிர்பார்த்திருந்தோம். அது தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஓரிரு இடங்கள்லையும், சென்னையில் நேற்றைக்கு காலையில் மழைப்பொழிவு அறிக்கை கிடைத்த பிறகு அதனை தொடர்ந்து பெய்த மழையும், ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் தூறலும் காணப்பட்டது. எல்லாமே ஆறு மணியோட கலைந்து போய்விட்டது. அதற்கு பிறகு நாம் எதிர்பார்க்கக்கூடிய மழை இன்றைய மழை தான். ஏற்கனவே ஆந்திர பிரதேசம் வழியாக தெலுங்கானா வழியாக கரை கடந்து தெலுங்கானா மகாராஷ்டிரா பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய, அதாவது தெலுங்கானாவின் வட மேற்கு பகுதியில் மகாராஷ்டிரா பகுதியில் நீடித்து கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை, தரையோடு இணைந்த காற்று சுழற்சி, அது செயலிழந்து வளிமண்டல சுழற்சியாகவே திரும்பி திரும்ப மத்திய ஆந்திர கரையோரத்திற்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் நம்ம இரண்டாவதாக எதிர்பார்த்திருந்தாலும் புதிதாக வராவிட்டாலும் போனது திரும்பி வர இருக்கிறது. இதன் காரணமாக இரண்டாவது அடுத்து வரக்கூடியது வந்து ஒடிசாவிற்கு போக போகிறது, தீவிர நிகழ்வாக மாத இறுதி நிகழ்வு. இதனிடையே இடையில இன்றிலிருந்து வரக்கூடிய இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்கும் அந்த நிகழ்வு மத்திய ஆந்திர பகுதிக்கு வரப்போகிறது. தெலுங்கானா மற்றும் மத்திய ஆந்திர பகுதிக்கு வரும்பொழுது விசு மசூலிப்பட்டினம் மற்றும் விஜயவாடா இதன் அடி அருகிலேயே வந்து அமையும் பொழுது, வளிமண்டல சுழற்சியாக அமையும் பொழுது மழைப்பொழிவை தமிழ்நாட்டிலே தீவிரப்படுத்த இருக்கிறது. வடமேற்கு வெப்ப நீராவியை கொண்டு வந்து தமிழ்நாட்டிலே குவிக்க இருக்கிறது. மேற்கு காற்றும் தெற்கு காற்றும் தென்கிழக்கு கிழக்கு காற்றும், அதாவது வங்கக்கடலோர காற்றும் குமரி கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய காற்றும் அரபிக்கடல் காற்றும் வடமேற்கிலிருந்து வரக்கூடிய வெப்ப நீராவியை குளிர்வித்து குவித்து மழைப்பொழிவை ஏற்படுத்த போகிறது. இதுல இன்றைக்கு எங்கெல்லாம் மழைப்பொழிவு என்று ஏற்கனவே நாம சொல்லியிருக்கிறோம். எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்களிலே இன்றைக்கு மதியம் மழைப்பொழிவை தொடங்கும் ஓரிரு இடங்கள்னு சொல்லியிருக்கிறோம். தென் மாவட்டங்கள்னா கன்னியாகுமரி முதல் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், தேனி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆங்காங்கே. நல்லா புரிஞ்சுங்க, இத்தனை மாவட்டத்தில் தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, விருதுநகர், மதுரை, தேனி இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு இன்றைக்கு மதியம் எதிர்பார்க்கலாம். மதியம் இடி மின்னலுடன் கூடிய மழை மதியம் எதிர்பார்க்கலாம். இதற்கு அப்புறம் அப்படியே இந்த மழைப்பொழிவு அப்படியே ஒரு சில இடங்களில் பெய்து அப்படியே செயலிழந்து விடும். பிறகு கேரள எல்லையோரத்தில் நீலகிரி மாவட்டத்தில் தொடங்கி கர்நாடக கேரள எல்லையோரத்தில் கர்நாடக அதாவது சரி அரபிக்கடலோரம் மற்றும் கர்நாடக பகுதியில் உருவாகக்கூடிய ஒரு சில இடங்களில் உருவாகக்கூடிய இடிமின்னல் மழை கேரள எல்லையோர கர்நாடக பகுதியில் உருவாகி மைசூரு மற்றும் பெங்களூரு பகுதிக்கும் அதனை ஒட்டியுள்ள தமிழ்நாட்டின் நீலகிரி மாவட்ட பகுதி மற்றும் ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதி, சேலம் மாவட்டத்தின் மேட்டூர், கொளத்தூர் உள்ளிட்ட பகுதிகள் மற்றும் தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டம் அதாவது ஒகேனக்கல், பிலிகுண்டு மற்றும் பெண்ணாகர பகுதிகள் எல்லாம் ஆங்காங்கே மழை மேகங்கள் உருவாகி அப்படியே கர்நாடக எல்லையோர ஒசூர் மற்றும் தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதல்ல மாலையில், அதுக்கப்புறம் தீவிரமடைய போகிறது. நல்லா கேட்டுக்க பயன்பெறுங்க இறுதி வரை. ஆக இன்றைய மழைப்பொழிவு அப்படியே கர்நாடக எல்லையோரத்தில் தொடங்கி படிப்படியாக அது கர்நாடக எல்லையோர மாவட்டங்களின் உள்பகுதிகளுக்கு வந்து பொழியும். அதாவது கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மாவட்ட பகுதிகளில் பொழிந்து பிறகு படிப்படியாக வங்கக்கடலோரம், சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகள் வரைக்கும் இன்றைக்கு இரவிலே வந்து கனமழை பொழிவை கொடுக்கும். இன்றைய மழைப்பொழிவு மீண்டும் ஒரு முறை கர்நாடக எல்லையோரம் உருவாகி கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மாவட்டத்தில் அது தீவிரமடைந்து குறிப்பாக இன்றைக்கு இரவு கிருஷ்ணகிரி மற்றும் தர்மபுரி இடைப்பட்ட பகுதியில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே அது கிழக்கு நோக்கி முன்னேறி நள்ளிரவுக்குள் முன்னிரவிலே பத்து மணி பதினோரு மணிக்கெல்லாம் அது புதுச்சேரி அதன் சுற்றுவட்டார மாவட்டங்களாம் கடலூர், மயிலாடுதுறை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மற்றும் திருவண்ணாமலை, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் வந்து நிறைவடையும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலைக்கும் நல்ல மழைப்பொழிவு தெரிகிறது. இன்றைய மழைப்பொழிவு கடலூர் மற்றும் கடலூருக்கு வடக்கே, கடலூரிலையும் தெற்கு பகுதிக்கு விட வடக்கு பகுதி, அதாவது கும்பகோணத்தை ஒட்டிய காவிரி கரையோர பகுதியை விட வடக்கு பகுதி பண்ருட்டி உள்ளிட்ட பகுதிகளுக்கு நல்ல மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அதேபோல மயிலாடுதுறை மாவட்டம் காரைக்காலை ஒட்டிய பகுதியை விட கடலூரை ஒட்டிய மயிலாடுதுறை மாவட்ட பகுதி நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். ஆனால் மயிலாடுதுறை விட கடலூருக்கு கூடுதல் மழை, கடலூரிலும் புதுச்சேரியை ஒட்டிய பகுதிக்கு கூடுதல் மழை, புதுச்சேரி மற்றும் மரக்காணம் உள்ளிட்ட விழுப்புரம் மாவட்ட பகுதிகள், ஒட்டுமொத்த விழுப்புரம்னு சொல்லலாம், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கு இன்றைக்கு கனமழை காத்திருக்கிறது நள்ளிரவுக்குள். சரி, இன்றைக்கு மழைப்பொழிவு இந்த இடத்துல நாம எதிர்பார்த்திருப்பது பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தான் தீவிர மழை.
ஒன்னே ஒன்று சொல்றேன், அறுவடை விவசாயிகள் நினைச்சிட்டு இருக்காங்க நல்ல பிள்ளை போல் இருக்கிறதே வானம். ஆனால் அந்த நல்ல பிள்ளை அறுவடை விவசாயிகளுக்கு திடீரென்று கெட்ட பிள்ளையாக மாறும். அதே போல மழையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகள், தண்ணீர் தேவையை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகள் கெட்ட பிள்ளை போல் தெரியும் இந்த வானம் அவர்களுக்கு நல்ல பிள்ளையாக மாறும். ஆகவே மழை பொழிய போகிறது என்கின்ற தலைப்புச் செய்தியுடன் இந்த தகவலை அறிவிக்கிறேன். அதாவது இன்றைக்கு வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதி கர்நாடக ஆந்திர எல்லையோரத்தில் பொழியக்கூடிய மழை காலை நிறைவடைந்த பிறகு மீண்டும் நாளை காலைக்கு பிறகு தெளிவடைந்த பிறகு வெயில் அதிகரித்த பிறகு மதியத்திலிருந்து மீண்டும் ஆங்காங்கே மழை பொழிவை தொடக்கம். நாளைய மழைப்பொழிவு ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் காற்று பகுதி கணவாய் பகுதிகளுக்கும் கொடுக்கும். காற்று பகுதி கணவாய் பகுதினா அப்பாஜி கவுண்டரிலிருந்து தாராபுரத்தையும் தாண்டி அரவக்குறிச்சியையும் தாண்டி அது தஞ்சாவூர் மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்ட எல்லை பகுதி வரைக்கும் திருச்சி மாவட்டத்திற்கும் கொடுக்கும் என்ற என்றுதான் அர்த்தம். அதே போல கயத்தாறு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் பதினாறாம் தேதி ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தொடங்கி படிப்படியாக அந்த மழைப்பொழிவு தென் மாவட்டங்களுக்கும், தென் மாவட்டங்களில் குறிப்பாக விருதுநகர், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளுக்கு தீவிரமடைந்து அதே நேரத்தில் கர்நாடக எல்லையோரம் மற்றும் கர்நாடகாவிலும் மைசூரு, பெங்களூரு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு, அப்படியே ஒட்டுமொத்த மேற்கு மாவட்டங்கள் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் இருந்து மாலைக்கு பிறகு அந்த மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்களில் குறிப்பாக வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்திற்கு இரண்டாவது நாள் மழை. சார் என்ன சார் இரண்டாவது நாள் மழையா? மொத்தம் இருபதாம் தேதி வரைக்கும் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரத்திற்கும் மழை மழை மழை. அங்கே அறுவடைக்கு தயாராக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு முன்னெச்சரிக்கையாக இதை அறிவிக்கிறேன். அதாவது வரக்கூடிய இருபதாம் தேதி வரைக்கும் மழை இல்லாத நாள் இருக்காது, தினசரி மழை தான். ஒரு நாள் ஒதுக்கினாலும் அடுத்த நாள் அந்த இடத்துல வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் மற்றும் கர்நாடகா ஆந்திர எல்லையோர பகுதிகளில் கண்டிப்பாக இருபதாம் தேதி வரை, பதினைந்திலிருந்து இருபதாம் தேதி வரை பதினைந்து, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆறு நாட்களுக்கு வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கு தினசரி மழை உண்டு. உருவாகும் இடம் தென் மாவட்டங்கள் மேற்கு தொடர்ச்சி மலையாக இருந்தாலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் பொழிந்து அது வடகடலோர வட உள் மாவட்டங்களுக்கு தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். பதினாறாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் மழை இருக்கும். ஆனால் குறைவாக இருந்தாலும் தீவிர மழைப்பொழிவு அது ஆந்திர கர்நாடக எல்லையோர மாவட்டங்களில் அமையும். அதனைத் தொடர்ந்து பதினேழாம் தேதி பதினாறாம் தேதி இரவு நள்ளிரவில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்துக்கு மிக கனமழை பொழிவு வாய்ப்பு இருக்கு. அதாவது செவ்வாய்க்கிழமை நாளை பதினாறாம் தேதி இரவு புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடையே மிக கனமழை பொழிவே தெரிகிறது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அடுத்தபடியாக புதன்கிழமை பதினேழாம் தேதி நல்லா புரியுங்க. திங்கக்கிழமை எங்கன்னு சொல்லிட்டேன், செவ்வாய்க்கிழமை எங்கன்னு சொல்லிட்டேன். புதன்கிழமை பதினேழாம் தேதி தீவிர மழைப்பொழிவு, பதினாறை விட பதினேழு இன்னும் தீவிர மழைப்பொழிவு. அந்த மழைப்பொழிவு தூத்துக்குடிக்கும் கொடுக்கும், தூத்துக்குடி மாவட்டத்திலும் சற்று பரவலாக கொடுக்கும். தூத்துக்குடி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, திண்டுக்கல். சார் ஏற்கனவே சொல்ல மறந்துட்டேன், பதினாறாம் தேதியே திண்டுக்கலுக்கு மழை உண்டு, செவ்வாய்க்கிழமையே மழை உண்டு, புதன்கிழமைக்கு கொஞ்சம் பரவலான மழை உண்டு. திண்டுக்கல், கொடைக்கானல் மலைப்பகுதி, நத்தம் உட்பட, திண்டுக்கல், வேடசந்தூர் உட்பட, ஒட்டஞ்சத்திரம், பழனி எல்லாமே. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தேனி, விருதுநகர் மற்றும் திரு தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உட்பட புதன்கிழமை பதினேழாம் தேதி நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்ட அதே வேளையில டெல்டாவிற்கும் வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். பதினேழாம் தேதி புதன்கிழமை மழை தீவிர மழைப்பொழிவாக புதுக்கோட்டை, திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி மற்றும் கரூர் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, வடக்கு பகுதி, கிழக்கு பகுதி, அதாவது திருச்சி மாவட்ட எல்லையோர பகுதியும் நாமக்கல் மாவட்ட எல்லையோர பகுதிக்கும் கரூர் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல திருச்சி, நாமக்கல், சேலம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி மற்றும் மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம் டெல்டாவிலே கோடியக்கரை முனை வரைக்கும் மழை எதிர்பார்க்கக்கூடிய நாள் புதன்கிழமை பதினேழாம் தேதி. அது திருவாரூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூருக்கு கனமழை காத்திருக்கிறது பதினேழாம் தேதி. திருச்சிக்கும் கனமழை காத்திருக்கிறது, கடலூருக்கும் கனமழை காத்திருக்கிறது. அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் எல்லாமே கன மிக கனமழை பொழிவு இடி மின்னலுடன் இருக்கும். அதே போல கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு ஆகிய மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை வரக்கூடிய பதினேழாம் தேதி புதன்கிழமை கொடுக்கும். அதே நேரத்தில் ஈரோடு, கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, ஈரோடு வடக்கு பகுதிக்கு கனமழை காத்திருக்கிறது. கர்நாடகாவிற்கும் பெங்களூரு, மைசூருக்கும் கோலாறு, தங்கவயல் மற்றும் திருப்பதி, சித்தூரு, குப்பம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும், நகரி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், நெல்லூர் போன்ற பகுதிகளுக்கும் கனமழை காத்திருக்கிறது. அடுத்தபடியாக பதினெட்டாம் தேதி அதை விட கூடுதல் மழைப்பொழிவு இருக்கிறது. பதினேழாம் தேதி நள்ளிரவிலே உச்சபட்ச மழைப்பொழிவா ஆந்திர எல்லையோரத்தில் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மற்றும் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டெல்லாம் மிக கன மழைப்பொழிவு தெரிகிறது. டெல்டாவிற்கு பதினேழாம் தேதி நீடித்து நின்ற மழை இரண்டு மூன்று மணி நேரம் கூட பெய்யலாம். சில இடங்களிலே நள்ளிரவிலே ஒரு மணி நேரம் வலுவாக பெய்துவிட்டு பிறகு இரண்டு மணி நேரம் தூறலாக நீடிக்க கூட வாய்ப்பு இருக்கு. புதன்கிழமை பதினேழாம் தேதி டெல்டாவில் டெல்டா டெல்டாவிற்கு வடக்கே உள்ள மாவட்டங்கள் எல்லாம் பொது ராமநாதபுரத்துக்கு வடக்கேயும் அதுல நீ இன்னும் கொஞ்சம் கூடுதல் மணி நேரம்னா டெல்டா டெல்டாவிற்கு வடக்கே, இன்னும் அதிக மழைனா ஆந்திர எல்லையோர மாவட்டங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வியாழக்கிழமை பதினெட்டாம் தேதி அதைவிட கூடுதல் மழை இருக்கிறது. வியாழக்கிழமை பதினெட்டாம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கே மழைதான். பாலக்காட்டு கணவாய் பகுதியில் உட்பட கணவாய் பகுதிகளில் ஒதுக்குதல் இருக்கும், ஒதுக்கினால் அடுத்த நாள் பெய்யும். ஆனால் பிற பகுதிகளில் ஒதுக்குதல் இருக்க வாய்ப்பில்லை.
ஒதுக்காமல் பரவலாக அடர்த்தியாக நெருக்கமாக எல்லா மாவட்ட எல்லா மாவட்டத்தின் எல்லா ஊர்களுக்குமே பொழிவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. பதினெட்டாம் தேதி தமிழ்நாட்டிலே தொண்ணூறு சதவீத இடங்களுக்கு நல்ல மழைப்பொழிவு தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு பத்து சதவீத இடங்கள்ல, அந்த பத்து சதவீத இடம் என்பது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை மதியம் தொடக்கி அது கடலோரத்திலே வடமேற்கு வெப்ப நீராவியை குவித்து கடலோர மாவட்டங்கள், ஆந்திர கர்நாடக எல்லையோர அனைத்து உள் மாவட்ட டெல்டா மாவட்ட வடகடலோர மாவட்ட டெல்டா கடலோரம் உட்பட பதினெட்டு நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. ஆக டெல்டா டெல்டாவிற்கு அதாவது அனை பெரும்பாலான மாவட்டங்களுக்கு மழை உங்களுக்கு உறுதியாக மழை என்று நம்பக்கூடிய நாள், நீங்கள் நம்பிக்கை வைக்க வேண்டிய நாள் பதினேழு, பதினெட்டு. பத்தொன்பதாம் தேதி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பத்தொம் பதினெட்டாம் தேதி நள்ளிரவு அதிகாலை வரைக்கும் மழைப்பொழிவை டெல்டா மற்றும் வடகடலோரத்தில் கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில் பத்தொன்பதாம் தேதி வட உள் மாவட்டங்கள், கர்நாடகா ஆந்திர எல்லையோர மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக இருபதாம் தேதி வரை கர்நாடகா ஆந்திர எல்லையோரத்திற்கு இருக்கு. பத்தொன்பதாம் தேதி வரை கனமழை இருக்கு ஆந்திர கர்நாடக எல்லையோரம் மற்றும் வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஏற்ற இறக்கத்துடன் இருக்கும். தூத்துக்குடி உட்பட தூத்துக்குடிக்கும் ஒரு நாள் மழை பொழியும். தாராபுரத்திற்கும் இதுவரை மழை பெய்யாத திண்டுக்கல், திருப்பூர் மாவட்ட பகுதிகளுக்கும் அதே போல காற்று பகுதியாம் கயத்தாறு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் ஒரு நாள் கண்டிப்பாக நல்ல மழைப்பொழிவை தரும். அனைத்து நாட்களும் மழை உண்டு, ஒரு நாள் நல்ல மழைப்பொழிவு தரும் என்பதை நம்பிக்கையுடன் இருந்து வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், வானிலை அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஒன்றே ஒன்று சொல்கிறேன் மீண்டும் மீண்டும், நம்முடைய வானிலை அறிக்கை நீண்ட கால அறிக்கையில் எந்த மாற்றமும் இல்லை. எந்த மாற்றமும் இல்லாத இந்த நீண்ட கால அறிக்கையில் அவ்வப்பொழுது கொடுக்கக்கூடிய அப்டேட்ஸ், சிறு சிறு மாறுதல்கள், சிறு சிறு துல்லியங்கள் அப்டேட்ஸ் கொடுக்கும் பொழுது அதை பார்த்து பயன்பெற்றால் அறுவடை உள்ளிட்ட உங்களுடைய விவசாயத்திற்கு லாபம் தரும் என்பதை புரிந்து கொண்டு ஐந்து நிமிடம் இதற்காக செலவு செய்து, எதற்கெல்லாம் நேரம் செலவு செய்கிறீர்கள், இதற்கும் ஒரு ஐந்து நிமிடம் நேரம் செலவு செய்து உங்களுடைய லாபத்தை கூட்டிக் கொள்ளவும் உங்களுடைய இழப்பை தவிர்த்துக் கொள்ளவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.